தள்ளுண்டவர்களை சேர்த்துக் கொள்ளுவேன்.
நீ யாரெல்லாம் உன்னை தள்ளி நில்லுன்னு சொன்னானோ, நீ ஆகாதுன்னு சொன்னானோ, நீ என் வாழ்க்கைக்கு உதவாதுன்னு சொன்னானோ, யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டாயோ, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தின் மனிதர்கள் எல்லாம் உன்னை புறக்கணிக்கலாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் உன்னை வெறுக்கலாம். என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற? உன் தகப்பனும் உன் தாயும் மறந்தாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். அல்லேலூயா. உன் தகப்பன் உன் தாயினுடைய ஆயுசு காலம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். உன் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உன் வாழ்நாளெல்லாம் தாங்கும், உன்னை வழி நடத்தும், உன் தேவைகளை சந்திக்கும். கர்த்தர் உன் கூட இருப்பார்.
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும்,
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும், நீ எங்கெல்லாம் வெட்கப்பட்டு நின்னாயோ, எந்த இடத்துல கேவலப்பட்டு நின்னாயோ, எந்த இடத்துல அசிங்கப்பட்டு நின்னாயோ, எந்த இடத்துல உபத்திரவத்தின் குகையிலே வாழ்ந்தாயோ, எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டாயோ, உனக்கான அங்கீகாரம் கிடைக்காதபடி உன் வாழ்நாளெல்லாம் எப்பொழுதெல்லாம் நீ போராடினாயோ, என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மீண்டும் வாசிங்க அந்த இடத்தை.
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும்,
நீ வெட்கம் அனுபவித்த எல்லா இடத்திலும் அவர்களுக்கு உன் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தி உன்னை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்திருக்க செய்வார்.
அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ஐயா, லிஸ்ட்ல உன் பேர் இருந்தப்ப இவன் ஆகாதுன்னு சொன்னாங்க. உன் கம்பெனி ப்ரொமோஷன்ல உன் பேரை புறக்கணிச்சாங்களா? கவலைப்படாத, கவலைப்படாத, கவலைப்படாத. அதற்கு மேலதிகாரிகளுடைய கண்களில் கர்த்தர் தயை கிடைக்க பண்ணுவார். அல்லேலூயா.